அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் பாமாக சார்பில் நடந்த உழவர் பேரியக்கத்தின் மாநாட்டில் அன்புமணி ராமதாஸ் பேசிட்டு இருக்கும் போதே மைக்கு எடுத்து பாமாக நிறுவனர் ராமதாஸ் சொன்ன கருத்தால தொண்டர்கள் ஆரவாரம் செய்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றியும் அந்த மாநாட்டில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரியான பல சுவாரஸ்யமான பரபரப்பான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் பாமாக சார்பில் நடந்த உழவர் பேரியக்கத்தின் மாநாட்டில் அன்புமணி ராமதாஸ் பேசிட்டு இருக்கும் போதே மைக்கை எடுத்த பாமாக நிறுவனர் ராமதாஸ் சொன்ன கருத்தால தொண்டர்கள் ஆரவாரம் செய்திருக்காங்க. அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சாலையில் பாமாக சார்பில் உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு நடந்திருக்குங்க. உழவர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த மாநாட்டில் பாமாக நிறுவனர் ராமதாஸ், பாமாக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றாங்க. இந்த மாநாட்டில் பேசிய அன்புமணி ராமதாஸ் திமுக அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அன்புமணி ராமதாஸ் பேசும்போது, தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் இப்படி ஒரு உழவர் மாநாடு நடந்தது கிடையாது. இந்த மாநாட்டை யாருக்கும் எதையும் நிரூபிப்பதற்காக நடத்தலை, மாறாக உழவர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க நடத்தப்படுது. எங்களை போன்று தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. உழவர்கள் பற்றி அரசியல் கட்சிக்கு கவலை கிடையாது. ஆளும் திமுக ஆட்சி முதலாளிகளுக்காக நடத்தப்படும் ஒரு ஆட்சி. இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்துகின்ற சக்தி நமக்கு மட்டும்தான் இருக்கு, வேறு யாருக்கும் இல்லை. டெல்லியில விவசாயிகள் போராட்டம் அப்படின்னா இரண்டு மூன்று மாதங்கள் விவசாயிகள் போராட்டம் நடத்துவாங்க. அதே போல எத்தனை விவசாயிகளும் சென்னை நோக்கி செல்ல வேண்டும். உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்க, அதுதான் என்னுடைய ஆசை. சோறு போடும் கடவுள் விவசாயிகள். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் விவசாயத்திற்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பாவப்பட்ட ஜென்மங்களாகவே இருக்காங்க. கொடுங்கோல் ஆட்சியில கூட விவசாயிகள் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டம் போடப்படலை. ஆனா திமுக ஆட்சியில விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கு. மக்கள் போராடுவதால தொழிற்சாலையை கொண்டு ஆகாயத்துல அமைக்க முடியுமா அப்படின்னு ஒரு அமைச்சர் கேட்கிறாரு. அவர் அமைச்சர் கிடையாது, அவர் ஒரு வியாபாரி. விளை நிலங்கள்ல தொழிற்சாலையை அமைத்து விட்டு உணவுக்கு என்ன செய்வீங்க? ஆகாயத்துல இருந்து உணவு வருமா? விவசாய நிலத்தை வெளிநாட்டு நிறுவனத்திடம் கொடுத்து அதன் மூலம் மக்களுக்கு அறிவு வளர்க்க உள்ளனராம். விளைநிலங்களை அழித்து அறிவுசார் நகரம் அமைக்க வேண்டுமா?
பரந்தூரில் விமான நிலையம் நிச்சயம் வரக்கூடாது, விமான நிலையம் திருப்பூரில் தான் அமைய வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. மேலும் முதல்வர் ஸ்டாலினை கேட்கிறேன், சென்னையில் வெள்ளம் வந்திருக்கு, சென்னை மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. தென்காசி தூத்துக்குடியில் வெள்ளம் வந்திருக்கு, சென்னை மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. ஆனால் கடலூரில் வெள்ளம் வந்திருக்கு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலையில் வெள்ளம் வந்திருக்கு, ஆனால் இரண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க. சென்னை மக்கள் மட்டும் புண்ணியம் பண்ணவங்க, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் பாவம் பண்ணியிருக்கிறார்களா? முதலமைச்சர் இதற்கு பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு அன்புமணி ஆவேசமாகவே பேசியிருந்தார். அன்புமணி பேசி கொண்டிருக்கும் போது திடீரென மைக்கு எடுத்து பாமக நிறுவனர் ராமதாஸ் முதலமைச்சருக்கு அன்புமணி சொல்வது புரிந்தால்தானே பதில் சொல்ல முடியும், புரியாம என்ன பதில் சொல்வாரு அவரு அப்படின்னு சிரித்தபடி கேள்வி எழுப்பினாரு. ராமதாஸ் பேச்சுக்கு பாமக தொண்டர்கள் உற்சாக ஆரவாரமும் செய்திருந்தாங்க. அதன் பிறகு பேசிய ராமதாஸ், நான் அடிப்படையில ஒரு விவசாயி, திராவிட மாடல் விவசாயிகளுக்கு எதிரானது. விவசாயிகளை படுகுழியில தள்ளியது திராவிட மாடல் அரசு. விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்கல. வேளாண் கல்வி ஊக்குவிக்கப்பட்டு விளைபொருட்களுக்கு அரசே கொள்முதல் செய்து உரிய விலையை கொடுக்க வேண்டும். விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்த வேண்டும். வேளாண்மைக்கு முன்னுதாரணமாக இஸ்ரேல் இருக்காங்க. தண்ணீரே இல்லாத இஸ்ரேல் விவ விவசாயத்துல சாதித்து கொண்டிருக்காங்க. பனிரெண்டு ஆண்டுகள்ல எட்டு கோடி மரங்களை இஸ்ரேல் நட்டு இருக்காங்க. அந்த இஸ்ரேல் மாடல் தமிழகத்திற்கு வேண்டும். வறட்சியாலும் வெள்ளத்தாலும் தொடர்ந்து தமிழக விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. இந்தியாவில் அதிகம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளும் மாநிலங்கள்ல தமிழகமும் ஒன்றாகவே அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் ஏற்படும் வறட்சி செயற்கையாக ஏற்படுத்தப்படும் ஒன்றாகும். தண்ணீர் மேலாண்மையில தமிழ்நாடு கீழே இருப்பது என்பது கவலை அளிக்குது. ஆற்று மணல் கடத்தலை தமிழக அரசு தடுக்க வேண்டும். மணல் வியாபாரத்தை அரசு தடுக்கலை அப்படின்னா தமிழ்நாட்டின் ஆறுகள் மரணிக்கும் அப்படின்னு பேசியிருந்தார். அதே போல உழவர் மாநாட்டில் அன்புமணி பேசிக்கொண்டிருக்கும் போதே திடீரென மைக்கை எடுத்த பாமக நிறுவனர் ராமதாஸ் முதலமைச்சருக்கு அன்புமணி சொல்வது புரிந்தால்தானே பதில் சொல்ல முடியும் அப்படின்னும் புரியாம என்ன பதில் சொல்வாரு அப்படின்னு சிரித்தபடியே கேள்வியும் எழுப்பியிருந்தார். அப்போது பாமக தொண்டர்கள் உற்சாக ஆரவாரம் செய்திருந்தாங்க. முதலமைச்சரை கிண்டலடித்த ராமதாஸின் இந்த செயல் அப்படிங்கிறது ரொம்பவும் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் ரம்மிக்கு ஓராண்டுல பதினேழாம் பதினேழு பேர் பலியாகி இருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டில் நடக்கிறது மக்களை காக்கும் அரசா இல்லை ஆன்லைன் ரம்மி நிறுவனங்களை வளர்க்கும் அரசா அப்படின்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வியும் எழுப்பியிருந்தார். இது குறித்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சென்னை சைதாப்பேட்டை சின்னமலையைச் சேர்ந்த ஆகாஷ் அப்படின்ற இளைஞர் ஆன்லைன் ரம்மியில பெரும் பணத்தை இழந்ததால ஏற்பட்ட மன உளைச்சலை தாங்க முடியாம வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. ஆகாஷை இழந்து வாடக்கூடிய குடும்பத்தினர், நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகாஷ் பல மாதங்களாகவே ஆன்லைன் ரம்மிக்கு அடிமையாகி இருந்திருக்காரு. அவருக்கு வேலை கிடைக்காத நிலையில ஆன்லைன் ரம்மி ஆடுவதையே வழக்கமாகவே கொண்டிருந்தார். தொடக்கத்துல அதன் மூலம் பணம் கிடைத்த நிலையில மேலும் மேலும் பணம் ஈட்ட வேண்டும் அப்படின்ற ஆசையில் ஆன்லைன் ரம்மி விளையாடி தம்மிடம் இருந்த பணத்தையும் கடன் வாங்கிய பணத்தையும் துளைத்தும் இருக்காரு. கடைசியாக தமது தாயாரின் மருத்துவ செலவுக்காக வைத்திருந்த ரூபாய் முப்பதாயிரம் பணத்தையும் எடுத்து ஆன்லைன் ரம்மி ஆடி இழந்திருக்காரு. ஆன்லைன் ரம்மிக்கு அடிமையானவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதற்கு ஆகாஷ் தான் மோசமான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். பாமக நடத்திய தொடர் போராட்டங்களின் காரணமாக ஆன்லைன் சூதாட்டம் இருமுறை தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் அந்த தடையை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த தமிழக அரசு தவறிவிட்டதன் காரணமாகவே ஆன்லைன் சூதாட்டம் லட்சக்கணக்கான குடும்பங்களை மீள முடியாத கடன் வலையில சிக்க வைத்திருக்காங்க. தமிழக அரசு இயற்றிய ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டம் ரம்மி, போக்கர் போன்ற விளையாட்டுகளுக்கு பொருந்தாது அப்படின்னு கடந்த ஆண்டு நவம்பர் பத்தாம் நாள் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததற்கு பிறகு கடந்த ஓராண்டுல மொத்தம் பதினாறு பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க. ஆகாஷ் ஆன்லைன் ரம்மிக்கு பலியான பதினேழாவது நபராகவே இருக்காரு. ஆன்லைன் சூதாட்ட தற்கொலைகளுக்கு முடிவு கட்டுவதற்கான ஒரே வழி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதுதான். ஆனால் தீர்ப்பளிக்கப்பட்டு ஓராண்டுக்கு மேலாகியும் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசால தடை பெற முடியல. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் தொடர்பான வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அதை ஐந்தே நாட்கள்ல விசாரணைக்கு கொண்டு வர முடிந்த தமிழக அரசால தமிழ்நாட்டு மக்களை பலிகொண்டு வரும் ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்திற்கு தடை கோரும் மனுவை மட்டும் ஓராண்டுக்கும் மேலாக விசாரணைக்கு கொண்டு வர முடியலை அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியலை.
ஆன்லைன் சூதாட்டத்திற்கு அடிமையாகி பணத்தை இழந்த பல குடும்பங்கள் வீதிக்கு வருவதை தடுக்கிறதும் தற்கொலை செய்து கொள்வதை தடுக்கிறதும் தான் அரசின் பணியாக இருக்க வேண்டும். ஆனால் அதை செய்ய தமிழக அரசு தவறுவதை பார்க்கும்போது ஆன்லைன் ரம்மி நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதைப் போலத்தான் தோன்றது. தமிழ்நாட்டில் நடப்பது மக்களை காக்கும் அரசா, ஆன்லைன் ரம்மி நிறுவனங்களை வளர்க்கும் அரசா என்பதை தெரியல. தமிழக அரசின் அலட்சியம் காரணமா ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்த பதினேழு பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாவதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்க போகிறது? தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் இனியும் உறங்கி கொண்டிருக்காம உச்சநீதிமன்றத்தில் ஆன்லைன் சூதாட்ட தடை தொடர்பான வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வந்து ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னும் அன்புமணி ராமதாஸ் பேசியிருந்தார்.